எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் sani peyarchi 2025 என்ன ஜோசியரை 2025 சனிப்பெயர்ச்சியாக போகிறதுக்கு இப்பயே சொல்கிறீங்களே நீங்கள் அப்படின்னு நினைக்கலாம். எதனால் நாம் இவ்வளோ முன்கூட்டியாக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனிப்பெயர்ச்சி அப்படின்னாலே எல்லாருக்குமே ஒரு பயம் அப்படிங்கிறது இருக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா சனி இருக்கிற இடத்தால் பலருக்கு பாதிப்பு, சனியோட பார்வையால் பலருக்கு பாதிப்பு. படாத பாடுபடுறேன் ஜோசியரை, உசுரை வச்சிருக்கிறதே ஏண்டான்னு இருக்குது, உசுரை தவிர வேறு எதுவுமே இல்லை, கடனாகி போச்சு, குடும்பத்தில் பிரச்சனை, நிதி பிரச்சனை, இப்படி சகல விதத்துலேயும் பிரச்சனை இருக்குது. பெரிய பாவம் நான் என்ன பண்ணேன், ஒரு பாவம் பண்ணல, இருக்கவே பிடிக்கல அப்படிங்கிற மனநிலையில் பலரை வாட்டி வாய்ச்சிக்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம முன்கூட்டியே சில நல்ல பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிட்டோம்னா ஒரு மனசில் தெளிவு பிறக்கும். சரி இப்போ நமக்கு இன்னும் கொஞ்சம் காலகட்டம் தான் சரியில்லை, அதுக்கு பிறகு நல்லா இருப்போம் அப்படிங்கிற ஒரு நேர்மறை சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த 2025 சனி பெயர்ச்சியால் யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம முன்கூட்டியே கணிச்சு சொல்கிறோம். அதாவது சனி பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2025வது வருஷம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி. இன்னைக்கு இந்த தேதியில் சனி பகவான் குரு பகவானோட வீடான மீன ராசிக்கு போக போகிறாரு. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 3 2027 வரைக்கும் 2.5 வருஷம் அங்கே தான் இருக்க போகிறாரு. இந்த சனி பகவானோட பெயர்ச்சி, அதாவது சனி பகவான் வந்து தன்னோட சொந்த வீட்டிலேருந்து குரு பகவானோட வீட்டுக்கு, பகை வீட்டுக்கு போகிறார். இதனால் யாருக்கெல்லாம் என்னென்ன பலன் கிடைக்க போகுது, சனியோட பார்வையில் யார் யாரெல்லாம் மாட்ட போகிறா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம துல்லியமாக பார்த்துருவோம். சிவராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த 2025வது வருடம் சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது? இது எதுக்கு நாம் இவ்வளோ முன்னாடி சொல்கிறோன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு நாம் அவசியம் சொல்லியே ஆகணும். ஏன்னா உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வந்து 10வது வீடு தொழில் ஸ்தானத்திலேருந்து 11வது வீடான லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கார். இப்போ 10ஆம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருந்தப்ப தொழிலில் வந்து ஒரு நிலையற்ற தன்மையை கொடுத்துருப்பார். திடீர்னு 10 ரூபா வரும், பரவாயில்லடா நம்ம தொழில் நல்லா போகுது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்போம். அந்த சந்தோஷப்பட்ட நேரமாக நம்ம தெரியல, தொழில் திடீர்னு உட்காந்து போயிருக்கும். இப்படி ஒரு நிலை இல்லை. சாணி ஏறுனா முளம் சறுக்குது, திரும்ப முளம் ஏறுனா ஒரு அடி சறுக்குது, இப்படியே ஏற்ற இறக்கம்தான். தொழிலை விடவும் நமக்கு மனசு வரல. அந்த தொழிலை நம்பி இன்னொரு 10 ரூபா முதலீடு போடலாமான்னு பார்த்தா அதுக்கும் பயமாக இருக்குது. தொழிலை விட்டுட்டு வேறு தொழில் பண்ணலாமான்னு கேட்டால் அது அதுக்கு மேலே சிந்தனையாக இருக்குது. இப்படியே தான் தொழில் சார்ந்த ஒரு நிம்மதி அப்படிங்கிறது இல்லவே இல்லை. அதுமாரி வேலை செய்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வேலை செய்ய போகிற இடத்துல சக ஊழியர்களோட தொந்தரவு, சக ஊழியர்களோட ஆதரவு ரெண்டும் இருந்திருக்கும். ஒரு பக்கம் ஒரு 2 பேர் நமக்கு உதவி செய்வான், ஒரு பக்கம் ஒரு 4 பேர் நம்மளை எப்படா காலை வாரி விடலான்னு இருப்பான். உதவியாக இருக்கிறவன் திடீர்னு காலை வாரி விடுவான், காலை வாரி விட்டுக்கிட்டு இருந்தவன் திடீர்னு உதவி செய்வான். யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படின்னு தெரியாமல் ஒரு ரெண்டும் கெட்டா நிலைமையில இருப்போம். நம்மளை சுற்றி இருக்கவன்லாம் நல்லவனா இல்லை நல்லவன் மாதிரி நம்மள்ட்ட நடிக்கிறானா, இவனை நம்பலாமா இவனை நம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது உச்சத்தில் இருந்திருக்கும். இந்த தொழிற்ஸ்தானத்தில் சனி இருந்ததோட விளைவு. அதுமாரி சனி அங்கே இருந்துக்கிட்டு எந்தெந்த வீட்டை தெரியுங்களா பார்த்தாரு? ராசிக்கு 12 மேச ராசியில் சனி பார்வை இருந்துச்சு. அதோட சிம்ம ராசி ராசிக்கு 4வது வீட்டை பார்த்தாரு. விருச்சிக ராசி ராசிக்கு 7வது வீட்டை பார்த்தாரு. இந்த இடத்தெல்லாம் சனி பார்வை பட்டுச்சு பார்த்தீங்களா? இப்போ விரயஸ்தானம் 12ல் சனி பார்வைப்பட்டிருந்தப்ப விரைய செலவாயிருந்திருக்கும். ஆனால் இடம் வாங்கியிருக்கலாம், மனம் வாங்கியிருக்கலாம், வீடு வாங்கியிருக்கலாம், வீடு கட்டியிருந்திருக்கலாம். இல்லை ஏதோ ஒரு ரூபத்தில் 10 ரூபா கடன் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்தாலும் உருப்படியாக ஏதாவது ஒன்று உருவாக்கி வச்சுருப்பீங்க. சரி போடா, எனக்கு ஒரு 2 லட்சம் கடன் இருக்குது, ஆனால் உருப்படியாக ஒரு வேலை செஞ்சுட்டேன், அதனால தானே கடன் போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இருந்தாலும் வாங்கிட்டோமே கடன், அதை நம்மளால் அடைக்க முடியுமா என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனக்குழப்பம் இருக்கும். எப்படி அடைக்க போகிறோமோ தெரில, ஏதோ ஒரு துணிச்சலில் இதெல்லாம் செஞ்சுவிட்டோம், என்ன பண்ண போகிறோன்னு. அப்படிப்பட்ட சூழலில் தான் இப்போ 2025 சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது வருது. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ராகு மீனராசியில் இருக்கார். அதே இடத்துல போய் இப்போ சனி ராகுவோட சேர போகிறார் இல்லையா? இப்போ இந்த இடம் அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு 11வது வீடு. அற்புதமான ஒரு இடம். லாபஸ்தானத்தில் சனி பகவான் வந்து உட்கார்ந்துருக்கார். அதாவது குரு கொடுத்தா சனி தடுப்பார், ராகு கொடுத்தா சனி தடுப்பார். சனியே கொடுக்குறாரு அப்படிங்கிறப்ப ராகு கேதுவாலையும் சரி, குருவாலையும் சரி, மற்ற கிரகங்களாலையும் சரி, சனி கொடுக்குறப்ப தடுக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. அப்போ சனி உங்களோட கடன்லாம் அடங்கி வச்சுருவார். 10 ரூபா கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறத வாழலாம். எதையோ நம்பி கடனை உடனே வாங்கிவிட்டோம் என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கடன் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது 2025 நிச்சயமாக அமையும். எல்லா கடனையும் அடைச்சி போடலாம், நகை நட்டு அடவு வச்சுருந்தா மூட்டு போடலாம், வெளியில் கொடுத்த பணம் வராமல் இருந்தால் வசூல் பண்ணி போடலாம். இப்படி சகல விதத்துலையும் காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லை, அவங்ககிட்டயும் நான் போய் கையெட்டி நின்று பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைடா, நல்லா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தன்னிறைவான வாழ்க்கையை கொடுப்பார். அதே நேரத்தில் சனியோட பார்வை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பயங்கரமான வஜ்ர பார்வை. சனியோட பார்வைக்குன்னு சிறப்பு பலன் அப்படிங்கிறது இருக்கு. சனி தான் இருக்கிற வீட்டிலேருந்து 3, 7, 10 அந்த இடத்த பார்ப்பாரு. அப்ப மீனராசியில இருந்துட்டு 3வது வீடா இருக்கக்கூடிய உங்க ராசியை பார்க்குறார். 7வது பார்வை அப்படிங்கிறதா உங்களோட ராசிக்கு 5வது வீடா இருக்கக்கூடிய கன்னியை பார்க்குறார். அடுத்து தனுசை பார்க்குறார். இந்த இடங்கள்லாம் சனி பார்க்குறாரு அப்படிங்கிறப்ப ஜென்ம ராசியில சனி பார்வை விழுது அப்படின்னா ரொம்ப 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 கவனமாக இருக்கணும். லாபத்தில் தான் சனி இருக்கார், 10 ரூபா நமக்கு வருமானமும் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு கொஞ்சம் நம்ம சௌரியத்துக்கு ஆட்டம் போட்டோம்னு வச்சுக்கிங்களேன், சனி அப்புறம் உங்களை உண்டா இல்லையான்னு பார்த்துட்டு தான் விடுவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா 10 ரூபா நம்மள்ட்ட காசு பணம் இருக்குன்னு வெளியில் வட்டி கொடுக்கறது, அதீத வட்டி வசூல் பண்ணுறது, இல்லாதவன்கிட்ட போய் அடித்து பிடுங்கிறது, இந்த வேலைலாம் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம 4 பேர்த்திட்ட கை கட்டி நிற்க வேண்டிய நிலைமைக்கு சனி நம்மளை கொண்டாந்து விட்டுருவார். அதனால் குடும்பமான வரைக்கும் இந்த வட்டி வாசி, அதீத வட்டி இது மாதிரி வேலை ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தால் அதை கொஞ்சம் விட்டுருங்க. இதை இல்லாதவனுக்கு கொடுத்து வாங்குகிறோம், அவனால் முடிஞ்ச குறைந்த வட்டியில் கொடுக்குறேன்னு ஜோசியரை போகிறவர்னா தப்பு இல்லை, கொடுக்கலாம்.
கொஞ்சம் நியாயமாக கேட்டு வாங்கணும், கொஞ்சம் டைம் கேட்டால் கொடுக்கணும், இப்படியெல்லாம் இருக்கணும். அதை சனி ரொம்ப கவனமாக பார்த்துக்கிட்டே இருப்பார். அதுமாரி ஒரு இடம் வாங்க போகிறேன் அப்படின்னா இல்லாதவன் ஒருத்தன்ட்ட அடிமாட்டு விலைக்கு பேசுறது, கர்ம வினைகளுக்கு எதிராக நடக்கக்கூடாது. ஒரே வார்த்தையில் சொன்னால் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கார் சனி. 10 ரூபா காசு இருக்குன்னு ஆட்டம் போடக்கூடாது, நேர்மை தவறக்கூடாது, சட்டத்திற்கு புறம்பாக எதுவும் நடக்கக்கூடாது, பிற உயிர்களுக்கு நம்மளால் எந்த விதமான துன்புறுத்தலும் வரக்கூடாது. அவ்வளோதான். சாதாரணமாக நம்ம சனி பார்வை நம்ம ராசியில் இருக்குன்னா ஒரு பூச்சியை கொண்டா கூட அன்னைக்கு அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும். காலையில் ஒரு பூச்சை மிதித்து நச்சுக்குன்னு தெரியாமல் படுறது வேற, அதை விட்டுருங்க. நீங்கள் தெரிஞ்சே ஒரு உயிரை ஜீவராசியை கொன்னீங்க அப்படின்னா சும்மா சாதாரணமாக நடந்து போனால் ஒரு கல் தடிக்கி விட்டு காலில் ரத்தம் வந்துடும். இந்த காலில் தானடா மிதிச்சே அப்படின்னு அப்படி செய்வார் சனி. அதனால் குடும்பமான வரைக்கும் கர்ம வினைகளின்படி நடந்துக்கணும். வேலை செய்கிற இடத்துல கூட இன்னொருத்தனை கெடுக்கணும்னு நினைக்கக்கூடாது. சொந்த தொழில் செய்கிறீங்களா, நம்ம பணியாளர்களை போட்டு கசக்கி புளியணும், அவன்கிட்ட உறிஞ்சணும்னு நினைக்கக்கூடாது. நம்மகிட்ட வேலை செய்கிறான், அவனை நம்ம தான் பார்த்துக்கணும். வேலை வாங்கிக்கிறோம், அதுக்கு உண்டான சம்பளம் கொடுக்குறோம், அவனுக்கு நல்லது கெட்டது செய்கிறோம். அப்படி நம்ம வேலையாட்களை எந்த அளவுக்கு நாம் வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு லாபத்தையும் சனி கொடுப்பார். உழைக்கிறவனை இவன் மதிக்கிறான்டா, இவனுக்கு நம்ம வாரி கொடுக்கணும்னு சனி நினைப்பார். ஏன்னா பார்த்துக்கிட்டே இருக்கார் இல்லையா. அது மாதிரி ராசிக்கு 5வது வீட்டை சனி பார்க்கிறார், புத்திரஸ்தானத்தை சனி பார்க்குறார். அப்படிங்கிறப்ப பிள்ளைகள் வந்து கொஞ்சம் அடிக்கடி கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகிறது வர்றது இதெல்லாம் இருக்கும். பிள்ளைகளுக்கு வந்து திடீர் திடீர்னு பள்ளிக்கூடத்தில் லீவு போடும், உடம்பு சரியில்லாமல் போகும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்துக்கணும். அது பெருசாலாம் இருக்காது. ஏன்னா சனி வந்து என்றைக்குமே குழந்தைங்கள்ட்ட பெரிய அளவில் பாதிப்பு கொடுக்க மாட்டார். சாதாரணமாக காய்ச்சல், ஜுரம், சளி 1000 500 செலவு பண்ணும், இந்த மாதிரி ஓடும். அதில் ஒன்றும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அதோட ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் சனி பார்வை உள்ளது. அதாவது தனுசு ராசியை குரு பகவானோட வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ 8ல் சனி பார்வை விழுவுது அப்படிங்கிறது நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனம் அப்படின்னா இந்த தொலைதூரத்துக்கு போகும்போது வண்டி வாகனத்தில் வித்த காட்டுற வேலைலாம் வச்சுக்கக்கூடாது. வண்டி வாகன பழுது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு வெளியில் போகிறோன்னா வண்டியெல்லாம் கொஞ்சம் சரியாக இருக்கா, பிரேக் இருக்கா, என்ன போட்டிருக்கோமா, ஆயில் எல்லாம் இருக்கா, எல்லாம் சரி பார்த்துக்கணும். அதுமாதிரி குடும்பமான வரைக்கும் தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத குறைச்சிக்கணும். பயணங்களால் அழைப்பு வருமே தவிர ஆதாயம் இருக்காது. அதனால் குடும்பமான வரைக்கும் பயணங்களை குறைச்சிங்க. இந்த 8ஆம் இடத்துல சனி பார்வை விழுகும்போது கொஞ்சம் இரவு நேரத்தில் நமக்கு தூக்கம் கொஞ்சம் குறையும். திடீர்னு நைட் டியூட்டி போட்டுருவானோ, ராத்திரியில் வேலை பார்த்துட்டு பகலில் தூங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ராத்திரியில் எதையாவது நினச்சி ஒன்று கிடக்க ஒன்று முழிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்தில் ஒரு சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுத்து ராத்திரியில் தூங்க விடாமல் அடிக்கிறது, இந்த மாதிரியான இதெல்லாம் பண்ணுவார். அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் அப்படிங்கிறதால பெரிய அளவில் அது உங்களை பாதிக்காது. இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், ராகு கேது பெயர்ச்சி நடந்துடும். உங்களோட ராசிக்கு லாபத்தில் இருக்கிற ராகு பின்னோக்கி 10வது வீட்டுக்கு போயிடுவார். அவரு தொழிலில் நல்ல வளர்ச்சியை கொடுப்பார். சனியாலையும் உங்களுக்கு வளர்ச்சி வரும். அப்போ இந்த 2025 சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது 10 ரூபா காசு பணத்தை கொடுத்து உங்களை கொஞ்சம் ஆழமும் பார்க்கும். கொடுக்குற காசை நல்ல முறையில் பயன்படுத்துகிறீங்களா, 10 பேர்த்துக்கு உதவி செய்கிறீங்களா, உங்களால் முடிஞ்சதை செய்கிறீங்களா அப்படின்னு அது சரியாக செஞ்சீங்க. குறிப்பாக பிற உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடாது. தினமும் குளிச்சு முழுவிட்டு விநாயக பெருமான் வழிபாடு செய்யுங்க.
கருப்பு நிற ஆடுகளை வளர்க்கலாம். அது ஒரு சிறந்த பரிகாரம். ஆடுகளை வளர்த்து விற்பனை செய்யலாம், நல்ல தொழிலாகவும் இருக்கும். ஆடுகள் வளர்ப்பின் மூலமாக உங்களுக்கு கருப்பு நிற ஆடுகள் வளர்க்குறதால வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளித்த புண்ணியம் அப்படிங்கிறதும் வரும். அதுமாரி சனிக்கிழமையில எண்ணெய் தேய்ச்சி நீராடிட்டு சனி பகவானை மனசில் நினச்சி மனசார வணங்கிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. 2025 சனி உங்களுக்கு வாரி கொடுப்பார். ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.